Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஹேங்கர், அதுக்கப்புறம் பட்ஸு, எம்டியாக இருக்கக்கூடிய மாத்திரை கவர், இது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி சூப்பரான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு ஒரு டிப்ஸாக என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா பிடி அதி அடிக்கடி நமக்கு லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். டைட் பண்ண பண்ண லூஸ் ஆகிடும். இதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து சூப்பரான டிப்ஸாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து இது போல் தீந்து போன மாத்திரை கவர் வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து அலுமினியம் ஃபாயில் ஷீட் போல் இருக்கக்கூடிய எம்டி மாத்திரை கவர். இதை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நடுவில் ஒரு ஹோல் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நமக்கு லூஸாக இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி அந்த ஸ்க்ரூவை எடுத்துட்டு இப்போ இந்த எம்டியாக இருக்கக்கூடிய மாத்திரை பேப்பரோட நடுவில் வச்சுட்டு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கக்கூடிய பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்படியே போட்டு நம்ம நல்லா டைட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு திருப்பி லூஸ் ஆகவே ஆகாது. ரொம்பவே வந்து டைட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் போட்டு டைட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கக்கூடிய பேப்பரை நான் வந்து எடுத்து விட்டுட்டேன். அதே போல் வந்து ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. ரெண்டு ஸ்க்ரூலையும் இதே போல் நான் செஞ்சு வச்சுக்க போகிறேன். ரொம்பவே வந்து டைட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஐடியா வந்து பார்த்திங்கன்னா குக்கரோட மூடி, அதுக்கப்புறம் பால் பாத்திரத்தோட புடி, இதெல்லாமே அடிக்கடி லூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கும் இதே மாதிரி நீங்கள் டிப்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஐடியா வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருப்பி வந்து லூஸ் ஆகவே ஆகாது. பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டாவது ஸ்க்ரூவையும் போட்டு நல்லா வந்து டைட் பண்ணிக்கிட்டேன். எக்ஸஸாக இருக்கக்கூடிய பேப்பரை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு பட்ஸ் வந்து தேவைப்படும். இந்த ஒரே ஒரு பட்ஸோட இதை வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமும் அடிப்பக்கமும் இருக்கக்கூடிய அந்த பஞ்சை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். சென்டராக இருக்கக்கூடிய இந்த ஸ்டிக் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடை அடிக்கிற குச்சியோட அந்த நரம்பு ஒன்றே ஒன்று வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த நரம்பை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக வந்து நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த நரம்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணதோட பட்ஸோட குச்சியில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நடுவில் ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு நல்லா வந்து இன்சர்ட் பண்ணோம்னா டைட்டாக ஃபிட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊசியில் நூல் கோக்கிறதுக்கு ரொம்பவே வந்து சிரமப்படுவோம். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியா. ரொம்ப உத்து பார்த்து உன்னிப்பாக கவனித்து நம்ம நூல் கோக்கணும்னு தேவையில்லை. இந்த நரம்பை வந்து அந்த ஊசியோட ஹோலில் வந்து நம்ம போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கோக்க வேண்டிய நூலை அந்த நரம்பு இருக்கு இல்லையா, மடக்கி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து போட்டதுக்கப்புறம் இந்த நரம்பை நீங்கள் வெளியில் இழுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த நூல் வந்து ஊசியில் நமக்கு கோத்து கிடச்சிரும்.
இன்னொரு முறை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லா புரியும். பாருங்கள், இப்போ சூப்பராக நூல் கோத்தாச்சு. இந்த டிப் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பு வந்து தொடப்போம். துடைக்கும் போது பார்த்திங்கன்னா இது போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடப்போம் இல்லையா? துடைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி துணி யூஸ் பண்ணி நம்ம தொடப்போம். இது போல் தொடச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் வடை வடையாக இருக்கும், சுத்தமாகவே க்ளீனாக இருக்காது. ஏன்னா இந்த கறி துணி ஏற்கனவே ரொம்ப வந்து டஸ்ட்டாக இருக்கிறதுனாலையும் இது வந்து கிளாஸ் டாப்புங்கிறதுனாலையும் உங்களுக்கு வடை வடையாக தெரியும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இன்னொரு ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் கொஞ்சமாக சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஸ்ப்ரேயரை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது போல் மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கிது. அடுப்போட கிளாஸ் டாப்பை நல்லாவே க்ளீனாக கண்ணாடி போல் புதுசாக வாங்கும்போது எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இது போல் லேசாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்தாலே போதும், ரொம்பவே வந்து பளபளன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு தொடச்சதுக்கும் இப்போக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே போல் இந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத்தை யூஸ் பண்ணிவிட்டு டிவி, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் மிரர் இதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டை வந்து நம்ம உரிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து பார்த்துருப்போம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். வேக வச்ச முட்டையை இது போல் தரையில் ரெண்டு முறை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக வந்து வெடிப்பு விழுந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு முட்டையோட தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். ஃபுல்லாக கிராக் விழுந்ததுனால டக் டக்குன்னு நமக்கு ரிமூவ் பண்ண ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரிமூவ் பண்ணியாச்சுன்னு. இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்தி குழந்தைங்க ஸ்கூலுக்கு கேட்பாங்க. நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க மதியம் போய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரொம்பவே ட்ரை ஆகிடும் இல்லையா? அதுக்கு இது போல் நீங்கள் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். சப்பாத்தியை ரெண்டு சைடும் வேக வச்சதுக்கப்புறம் ஒரு முட்டையை ஒரு சைடு வந்து போட்டு கொடுத்து நல்லா சப்பாத்தி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி எப்பொழுதும் போல் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம அந்த பேஸ்ட்டையும் போட்டுட்டு கொஞ்சமாக மீல் மேக்கர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு சாஸ் மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம சப்பாத்தியோட சென்டரில் வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் படுறது போல் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ரோல் பண்ணி கொடுத்தோன்னா நல்லா ட்ரை ஆகாமல் நல்லா வந்து மாய்ஸ்சராக இருக்கும். டக்கு டக்குன்னு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக கட் பண்ண வெங்காயம், கேரட் அது மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி இதோட சென்டரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இப்படியே வந்து நம்ம ரோல் பண்ணி டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணிடலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஹேங்கர் வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குச்சி தேவைப்படும். மாப்போட குச்சி இல்லைன்னா தொடப்பத்தோட குச்சியை இது போல் சென்டரில் வச்சுட்டு சணல் போட்டு நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே வந்து அசையாத அளவுக்கு டைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு க்ளீனிங் ஐடியாவுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணுறோம். நல்லா டைட்டாக கட்டினதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணி, க்ளீன் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய துணி எடுத்துக்கலாம். நான் வந்து பழைய லுங்கியோட துணி வந்து எடுத்துக்கிட்டேன். இதை நாளாக வந்து மடித்து எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணால் அப்போ தான் வசதியாக இருக்கும். இப்போ இந்த ஹேங்கரை சுற்றி இந்த துணியை வந்து போட்டு கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து அந்த கம்பி எல்லா பக்கமும் படுறது போல் ரோல் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ஊக்கு போட்டு டைட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து ஃபுல்லாக போட்டு கொடுத்துக்கலாம். போட்டுட்டு மீதி இருக்கிறத டைட்டாக ஊக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா அசையாமல் இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். சீலிங் ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குச்சியை வந்து பிடியாக பிடிச்சிக்கிட்டு நமக்கு க்ளீன் பண்ண ரொம்பவே வசதியாக இருக்கும். பாருங்கள், இது போல் போட்டு கொடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா டஸ்ட் இல்லாத போல தான் தெரியும். ஆனால் நல்லா உத்து கவனிச்சா நல்லாவே வந்து டஸ்ட் வந்து ஒட்டியிருக்கும். சில ஃபேன் கலருக்கு டஸ்ட் வந்து வெளியில் தெரியாது. பாருங்கள், இது போல் ஃபுல்லாக எல்லா விங்ஸ்லையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நின்ன இடத்துலேருந்தே ஒவ்வொரு விங்ஸ்லையும் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஒரு த்ரீ டைம் ஃபோர் டைம் செஞ்சால் போதும், நல்லா வந்து க்ளீன் ஆகிட்டு உங்களுக்கு ஃபேன் பளிச்சுன்னு கிடைக்கும். குச்சி வந்து ரொம்ப லென்த்தான குச்சியாக இருந்தால் நம்ம தரையில் நின்னே கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சேர் போட்டுட்டு இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு டஸ்ட்டு வந்திருக்குன்னு. இவ்வளோ டஸ்ட்டு வந்து அந்த ஃபேனில் இருக்குது. இது போல் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.